வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க எழுத்தாணி பூண்டு. இதுதான் எழுத்தாணி பூண்டு. இது எப்படி அடிகாலம் காண்றதுன்னு சொல்கிறேன். இது பாருங்க, இதெல்லாம் பாறை இடுக்கல்ல இருக்குது பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா எழுதுகோல் மாதிரியே ஒரு பேனாவுடைய இது மாதிரியே இருக்கும். இது பார்க்க ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதெல்லாம் வந்து ஒரிஜினல் கிடையாது, டூப்ளிகேட்டு. தரையோட தரை வந்து படர்ந்து தான் இருக்கும். தரைக்கு மேலே இது வளரவே வளராது. இதுதான் வந்து ஒரிஜினல் எழுத்தாணி பூண்டு. இந்த எழுத்தாணி பூண்டு வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பெண்களுக்கு மார்பகத்தை வந்து அழகுபடுத்துவதற்காகவும் வளர்ச்சி அடைய வைப்பதற்காக இந்த எழுத்தாணி பூண்டு வந்து சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் ஆங்கில மருத்துவத்துக்கும் பயன்படுத்தப்படுகிறதுங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு வந்து ஆண் உறுப்பை தடிமனாக்குறதுக்காகவும் நீளமாக்குவதற்காகவும் வள வளன்னு இருக்கிறத ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்காக இந்த எழுத்தாணி பூண்டு வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இது நல்லா பால் விட்டு மைய அரிச்சு ஆண் உறுப்பு மேலே பத்து போட்டால் ஆண் உறுப்பு தடிமனாகவும் நீளமாயிடும். பெண்களுக்கு வந்து மார்பகத்து மேலே அதேமாதிரி பால் விட்டு நல்லா மைய அரிச்சு பத்து போடும்போது பெண்களின் மார்பகங்கள் தொங்கி இருக்கிறது நல்லா பெரிதாகுங்க, சுருங்கி. அதேமாரி.